Hi guys, welcome to our channel. இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக சோனியா ஒரு பொருள் கேட்டே இருக்கிறா. அது அவங்க வீட்லேயும் இல்லை, எங்கள் வீட்லேயும் இல்லை. இப்போ தான் நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். இங்கேயாச்சும் வாங்கி போடலாம் அப்படின்னு வாங்கலான்ட்டு இருக்கோம். என்ன வாங்க போகிறோன்னா, சோஃபா தான் வாங்க போகிறோம். அதுக்கு உண்டான மெட்டீரியல்லாம் செலக்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடவுளை பார்த்ததில்லை இவளது கண்கள் காட்டுதே. பாசத்தின் முன்பு இன்று உலகின் அறிவுகள் தோற்குதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே.
சரி, சோஃபா வாங்கலான்னு கடை கடையாக ஏறி இறங்குனாங்க. எல்லா சோஃபாவும் சூப்பராக இருந்துச்சு. நான் கேட்ட மாதிரியே ஜவானா திவானா
திவான் சோஃபா.
திவான் சோஃபாலாம் இருந்துச்சுங்க. ஆனால் ப்ரைஸு தான் எங்கள் பட்ஜெட்டுக்கு எதுவுமே ஒத்து வரல. கடைசியில் இவரோட தோழர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை போட்டு மண்டையை கழுவு கழுவு கழுவுன்னு கழுவி கஸ்டமைஸாக பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்காக கிளாத்து கலர்லாம் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்லாக் கேட்டோம். ஃபஸ்ட்டு அவர் காமிச்சது இந்த ரெக்ஸின் ஷீட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த ரெக்ஸின் ஷீட்டு ஆக்சுவலி ஹீட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஹீட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி எங்கள் 3 பேர்த்தோட பாடி டெம்பரேச்சருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை தான். ஸோ எங்களுக்கு இது செட் ஆகாது. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு இது பிடிக்கல, நந்தா அவர்களுக்கும் இது பிடிக்கல.
நெகாம ஏதாச்சும் ஒரு ஷார்ப்பாக பட்டாலும் கிழிஞ்சிரும்.
ஓ, ஏதோ ஒரு ஷார்ப்பான திங்ஸ் என்ன ஆப்ஜெக்ட் எது பட்டாலுமே இது வந்து டேர் ஆயிருமாமா,
அதனால் இந்த மெட்டீரியல் வேணான்னு முடிவு பண்ணிட்டோம்.
வேணான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு
இன்னொன்று வந்து காட்டன் மெட்டீரியல் பார்த்தோம். அது வந்து எல்லாமே ஓல்டு டிசைனாக இருந்துச்சு. பழைய டிசைனாக, பழைய எல்லாம் சேலையிலெல்லாம் வர மாதிரி டிசைனாக இருந்துச்சு. அதனால் அது வேணான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் ஒரு ரெண்டு கேட்லாக் கொடுத்துட்ருக்காரு. இந்த மெட்டீரியல் என்னென்னா பாலிஸ்டரும் காட்டனும் கலந்த மாதிரி சிந்தட்டிக் மெட்டீரியல்னு சொன்னார். நல்லா இருக்குன்னு சொன்னார். இதில் பார்த்து செலக்ட் பண்ணுவோம் வாங்க.
இது உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இங்கே பாருங்கள், இந்த ஒரு அழகான பில்லோ இருக்கு இல்லையா, ஹார்ட் ஷேப்டு பில்லோ. இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா, வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு எனக்கு வந்து சார் வந்து gift வாங்க மறந்துட்டார். ஆக்சுவலாக எந்த வேலண்டைன்ஸ் டேக்கும் gift வாங்க மாட்டார், அது வேறு விஷயம். இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு நான் கேட்டேன், எனக்கு gift வேணும்னு கேட்டேன். அப்போவும் மறந்துட்டாங்க. நைட்டு 11 o'clock போய் அந்த கடைக்காரனை எழுப்பி டார்ச்சர் பண்ணி இவரே வந்து ஷேப் கட் பண்ணி அங்கே இருந்த வேஸ்டெல்லாம் போட்டு, வேஸ்ட்டு தானே
வேஸ்டா?
எல்லாம் போட்டு இது வந்து எனக்கு பில்லோ வந்து கஸ்டமைஸ், இவராக ஓன் கஸ்டமைசேஷன் பண்ணி எனக்கு இந்த ஹார்ட் பில்லோ வந்து 12 o'clock எழுப்பி ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப ஹாப்பி ஆகலை. ஏன்னா ஜியானா வந்து இது எனக்கு தான் வேணும்னு சொல்லி அவன் வாங்கி வச்சுக்கிட்டான். ஸோ மறுபடியும் மார்னிங் போய் இன்னொன்று பண்ணி ஜியானாக்கு கொடுத்தாங்க.
அதனால் ஒன்றுக்கு ரெண்டு செஞ்சு வந்து கொடுத்துட்டேன். ஒன்று இவ வச்சுக்கிட்டோன்னு, ஒன்று ஜியா வச்சுக்கிட்டோன்னு.
ஸோ இதே கிளாத்து தான் இப்போ வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் கேட்லாக்லேயும். வாங்க போகலாம்.
ரெண்டு கேட்லாக் இங்கே இருக்குது. அதில் ஒன்று மிலானோ, ஒன்று செலவேனோன்னு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு மிலானோ பார்த்துடலாம். மிலானோக்கும் செலேனோக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா பின்னாடி டேகை தடவி விட்டுருக்காங்க. கலர்ஸ்லாம் கொஞ்சம் டிஃபர் ஆகும், டெக்ஸ்சரும் டிஃபர் ஆகும். இதில் ஒரு டெக்ஸ்சர் இருக்குது, இதில் ஒரு டெக்ஸ்சர் இருக்குது. பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? ஜூம் பண்ண லைட்டாக. இதுக்கு இது ரெண்டுக்கும் கிளாத் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பட் இதில் டெக்ஸ்சரும் இந்த டெக்ஸ்சரும் டிஃபர் ஆகும். தெரியுதுங்களா? இந்த டெக்ஸ்சர் வேறு மாதிரி இருக்குது. இதில் டெக்ஸ்சர் கொஞ்சம் நர்வ்ஸ் அப்படியே வெயின்ஸ் எல்லாம் போகிற மாதிரி தெரியுதுங்களா? இந்த டெக்ஸ்சர் தான் கொஞ்சம் டிஃபர் ஆகும். இது ரெண்டில் எங்களுக்கு எந்த டெக்ஸ்சர் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண போகிறோன்னா
அந்த ஹார்ட் வந்து அந்த டெக்ஸ்சரில் இருக்குது.
இந்த ஹார்ட்டு வந்து சேம் டெக்ஸ்சர். இந்த டெக்ஸ்சரில் இந்த ஹார்ட்டு வந்து இந்த கலரில் போட்டிருக்கு. தெரியுதா? இந்த கலரில் போட்டிருக்கு. இதில் தான் இது பண்ணியிருக்கு. டெக்ஸ்சர் வைஸில் பார்த்தா உங்களுக்கு எந்த டெக்ஸ்சர் பிடிச்சிருக்குங்க நந்தா?
இந்த டெக்ஸ்சர்.
இந்த டெக்ஸ்சரா? கலர்லாம் எல்லாத்துலேயுமே ஒரே கலர் வரும்ல, ரெண்டுலேயுமே?
இல்லை, வேறு வேறு கலர் வரும். உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணுங்கள்.
ஓகே, எனக்கு லைட் கலரே வேண்டாம் ஆக்சுவலி. ஏன்னா லைட் கலர் வந்து கொஞ்சம் பாப்பா வச்சுட்டு ஹேண்டில் பண்ண முடியாது நம்மளால். இந்த கலர் மோஸ்ட்லி எல்லாத்தோட வீட்லேயுமே பார்த்த மாதிரி இருக்கும். ப்ரௌனு, இந்த ப்ரௌன் எல்லாமே மோஸ்ட்லி எல்லாத்தோட வீட்லேயும் இருக்கும். ஸோ நம்ம இந்த ப்ரௌனே ஸ்பிக் பண்ணி தூக்கி விட்ருவோம்.
இது நல்லா இருக்குல்ல?
இந்த ப்ளூ நல்லா இருக்குது, கொஞ்சம் ராயலாக இருக்கும். ஐ ஃபீல்.
பட் எல்லோ கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு வாலுக்கு, நல்லா இருக்கு.
ஆமாம், பட் இது சூட் ஆகும் எல்லோக்கு, ஆக்சுவலி சூட் ஆகும். இதுவும் நல்லாயிருக்கு. இது கூட நல்லா இருக்குல்ல?
இது ஓகே,
ப்ரௌனே நான் வந்து சூஸ் பண்ண போகிறதில்ல.
சூப்பராக இருக்குது.
ஆக்சுவலி எனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு. கொஞ்சம் லக்ஸூரியாக காட்டும் வீட்டை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சோஃபா போட்டால் இந்த கலரில் போட்டால் இல்லையா, நல்லா ஒரு ஹைஃபையாக லுக் கொடுக்கும்.
ஆமாம், ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடு இல்லை.
ரெயின்போ சூஸ் பண்ண போகிறதில்ல. இதுவும் நான் கண்டிப்பாக சூஸ் பண்ண மாட்டேன். இந்த ஆரஞ்சு வேண்டாம். அவ்வளோதான் இந்த கேட்லாகில் இருக்கிறது. இந்த கேட்லாகில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த க்ரீன் பிடிச்சிருக்கு, நந்தா அவர்களுக்கும் பிடிச்சிருக்கு. தென் இந்த பிளாக்கு, நெக்ஸ்ட்டு ஒன் வந்து இந்த ப்ளூ. இந்த மூணு கலர் வந்து எனக்கு இந்த இதில் பிடிச்சிருக்கு.
ஸ்டார்ட்.
நெக்ஸ்ட்டு கேட்லாகில் பார்த்தீங்கன்னா எகைன் நான் லைட் கலரே நம்ம சூஸ் பண்ண போகிறதில்ல தானே.
லைட் கலர்லாம் வேணாம், நீங்கள் அழுக்காக்கிடுவீங்க. அப்புறம் மாதம் ஒருக்கா கிளாத்தை மாற்ற சொல்லுவாங்க.
டப டபான்னு இல்லை நந்தா, என்ன கலர் வேணால் சூஸ் பண்ணிக்கோ, நான் அதுக்கு கவர் போட தானே போகிறேன்.
அப்புறம் எதுக்குடி கிளாத்து? நான் வெறும் ஃபோமில் மட்டும் அடிச்சுட்டு வந்துடலாம், நீ கிளாத் போட்டுக்கோ.
ஏய், அப்போ அழுக்காயிரும்ல.
இது எப்படி இருக்குன்னா அந்த புர்கா.
அதான் இது எப்படி இருக்குன்னா, 25,000 ட்ரெஸ் எடுத்துகிட்டு 500 ரூவாய்க்கு புர்கா வாங்கி மிஸ்லாம் போத்திப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது.
It's okay. வாங்க ரிலீஜன் டாபிக் போகிறது. இந்த கலர் நல்லா இருக்கா?
இதெல்லாம் வேண்டாம். கருப்பா நீ அங்கேருந்து எந்திரிச்சு வந்தீங்கன்னா பயந்துக்குவ. அது ஓகே, இதே கலர் அதுலேயே இதுலேயே இருக்குது,
இதுல அதுல பார்த்தல
அதான் இதுலேயே இருக்குது.
எனக்கு இப்படி பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்டா. அந்த சாய் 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 சாய்.
நான் ஒரு இது மட்டும் பிச்சு கொடுத்துட்டு போகிறேன், பண்ணிக்கிட்டே இரு. சோஃபா லேட்டாக செஞ்சுக்கலாமா?
இது நல்லா இருக்கா?
ஆ இது ஓகே.
இது
பிளாக்கு தான் என்றைக்குமே நல்லாயிருக்கும்.
அதுதான் பிளாக்கு இருக்க ஒரு பவர் எதுக்கும் வராதுல்ல.
இல்லைன்னா க்ரீன்.
அகெயின் it's green. அது க்ரீன் இருக்குது, இதுல க்ரீன் இருக்குது. அதை விட இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குல்ல.
க்ரீனில் சோஃபா போட்டு 2 பில்லோ மட்டும் லைட் கலரில் போட்டு வச்சோம்னா,
அந்த ரம்தா பின்னாடி கைக்கு எல்லாம் அந்த பொஸ் பொஸ் வச்சு வருமா? பொஸ் பொஸ்ன்னு
நீ சொல்கிற மாதிரிலாம் தைக்கணும்னா டெய்லர் அக்காட்ட தான் கொடுத்து தைக்கணும்.
மா
டெய்லர் அக்கா தான் இப்போ ஃபேமஸே. டெய்லர் அக்காட்ட கொடுத்தோம்னா கரெக்டாக ஃபிட் செக் பண்ணி சூப்பராக கொடுத்துருவாங்க.
மக்களே, நான் கேட்டது என்ன? பொஸ் பொஸ்ன்னு வச்சு கேட்குமா? பஃப்பு கைக்கு பஃப் வச்சு கேட்குறேன்.
உனக்கு பஃப் வச்சு நாட்டு வச்சு விண்டோலாம் வச்சு தைச்சி தருவாங்களா? விண்டோலாம் வச்சு தைச்சிருவாங்க. டெய்லர் அக்காட்ட கொடுத்துடலாமா?
ஏய் பஃப் கேட்கல, பொஸ் பொஸ் உங்களுக்கு தெரியும்ல, பொஸ் பொஸ்ன்னு இருக்கும்ல, இப்படி நம்ம எடுத்து இப்படி தூக்குவாங்க.
எல்லாமே தெரியும் டெய்லர் அக்காவுக்கு.
கையில் இருக்காது இரு. ம்
டெய்லர் அக்கா தெரியாத ஆள் இருப்பாங்களா? தெரியலங்கிற.
சரி வாங்க நம்ம போகலாம். ஃபேன் போடாமல் ரெக்கார்டிங்காக ஃபேன் போடல, முடியல
டெய்லர் அக்காட்ட கொடுத்து தைச்சு டிவோஷனல் அக்காட்ட பூஜை போட்டு எடுத்துகிட்டு வரணும்.
அந்த மாதிரி.
அதான் ஒரு கடையில் பார்த்தோம்ல, எவ்வளோ சொன்னாங்க?
சரி விடு, அது பஃபெல்லாம் கூட வேண்டாம். எதுக்கு நமக்கு? நம்ம சிம்பிளாக இருக்கணும். வீடு எப்போவுமே பார்த்தா நீட்டாக சிம்பிளாக எலகெண்ட்டாக இருக்கணும். பஃப்னு அதிக ஒர்க்கெலாம் வேண்டாம். ஆஹா, இந்த கலர் வேண்டவே வேண்டாம், இது வேண்டாம். ஸோ ஃபைனலாக இந்த க்ரீன் எனக்கு ஓகே. தென்
பிளாக்கு.
இந்த பிளாக் கூட ஓகே. டெக்ஸ்சரும் எனக்கு அந்த டெக்ஸ்சரை விட இந்த டெக்ஸ்சர்ஸ்லாம் பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி வெயின்ஸ் வர்றது, இந்த வெயின்ஸ் வர்றதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கு.
அதில் எவ்வளோ இது நல்லாயிருக்கும் பார்க்க, பெருசாக பார்க்கும்போது லுக் நல்லாயிருக்கும்.
எஸ், இந்த க்ரீன் ஆர் இந்த இது,
ஜியாக்கு என்ன பிடிக்குதுன்னு தெரியல.
இந்த ரெண்டில் எதுனாலும் பண்ணலாம். ஓகே, பார்டர்லாம் கொடுப்பாங்க.
ஆரி ஒர்க் பண்ணிட்டா சோஃபாவில் ஆரி ஒர்க் பண்ணி எடுத்துக்கலாமா?
பார்டர்னா அந்த பார்டர் பார்டர் இல்லைப்பா. இப்போ காலுக்கு வருதுன்னா இப்போ இந்த ரவுண்டு அந்த காலுக்கு ஆர்ச் மாதிரி வரும் அந்த பார்டரு. இல்லை ஹெட்டுக்கு மட்டும் ஒரு ஹெட் ரெஸ்ட்டுக்கு மட்டும்.
நீ வானே, நானே ஒருத்தரை பிடிச்சி வச்சுருக்கேன். அவர் செஞ்சு தரதை வாங்கிட்டு வராமல்
இந்த ப்ளூ கூட ஆக்சுவலி ஓகே இல்லை.
நீ கேட்குற டிசைனுக்கெலாம் 50-60,000 வரும். ஓகேவா? இஎம்ஐ போட்டு வரணும்னா சொல்லு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கலர் ஒரு 3 கலர் வந்து நான் வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். 3 கலர் நாங்கள் வந்து சூஸ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த 3ல் என்னங்கிறது நாங்கள் ஃபஸ்ட்டு ஜியானாட்ட கேட்போம். அவங்க என்ன செலக்ட் பண்ணுறாங்களோ அதை ஃபைனலைஸ் பண்ணி நாளைக்கு இல்லை எப்போன்னு தெரில, சோஃபா டெலிவரி வந்ததுக்கப்புறம் என்ன கலர்னு உங்களுக்கு சர்ப்ரைஸாக காட்டுறோம்.
உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இன்றைக்கான video முடிஞ்சுச்சு. நாளைக்கு உங்களை வேற ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
பாய்.